கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் நாராயண் வாமன் திலக். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வரை. இவருடைய நாடு இந்தியா, இவருடைய தரிசன பூமி இந்தியா. இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தின் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவர் நாராயண் வாமன் திலக். கடவுள் என்று சொல்லப்படுகிற நாராயண் மேல் பக்தி கொண்ட இவரது தாத்தா இவருக்கு நாராயணன் என்று பெயரிட்டார். சிறு வயதிலேயே அத்தெய்வ நம்பிக்கையில் மிகவும் கண்டிப்புடன் வளர்க்கப்பட்டார். கிறிஸ்தவ மதம் என்றாலே இவருக்கு பிடிக்காது. தேசப்பற்றின் காரணமாக கிறிஸ்தவ மதத்தை அந்நியரின் மதம் என்று பேசி கிறிஸ்தவ நற்செய்தி புத்தகங்களை எல்லாம் கிழித்து எறிந்தார். இளம் வயதிலேயே திருமணம் புரிந்தாலும் துறவரத்தில் அதிகம் நாட்டம் கொண்டார். தான் சார்ந்திருந்த இந்து சமயத்தில் பிரியம் கொள்ளாமல் புதிய கொள்கைகளை உருவாக்கி அவைகளை மக்கள் பின்பற்றும்படி அழைத்தார். ஒரு நாள் தன் பணியின் நிமித்தமாக வேறொரு இடத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. ரயிலில் தன் பயணத்தை ஆரம்பித்தார். அப்பொழுது ஒரு ஐரோப்பியரை சந்தித்தார். முதலில் அவரிடம் பேச தயங்கிய திலக் அவரின் மாறுபட்ட தன்மையைக் கண்டும் சமஸ்கிருதத்தின் மீது அவ் ஐரோப்பியர் கொண்ட பற்றின் காரணமாகவும் நீண்ட நேரம் உரையாடினார். இறுதியில் அந்த ஐரோப்பியர் புதிய ஏற்பாடு ஒன்றை திலக்கிடம் கொடுத்து அதை வாசிக்கும்படி சத்தியம் வாங்கிக் கொண்டார். கட்டாயத்தின் பேரில் அப்புதிய ஏற்பாட்டை வாசித்த திலக்கின் உள்ளத்தில் மாற்றம் ஏற்பட ஆரம்பித்தது. இதுவரைக்கும் தான் தேடிக்கொண்டிருந்த கேள்விகளுக்கு விடைகளை அப்புதிய ஏற்பாட்டில் கண்டு கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அநேக எதிர்ப்புகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் மத்தியில் தன்னை முழுமையாக கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்து ஞானஸ்நானம் பெற்றார். எழுநூற்றி தொண்ணூத்தி எட்டு மராத்திய கிறிஸ்தவ பாடல்களை எழுதி மகாராஷ்டிராவில் மாபெரும் எழுப்புதலை உண்டு பண்ணினார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினால் உங்கள் மூலம் கிடைக்கும் நற்கனிகள்.
தேவனுக்கு நாம் எவ்வளவு கொடுக்கிறோம் என்பதல்ல, தேவனுக்குரியதை நாம் எவ்வளவு வைத்திருக்கிறோம் என்பதை. பிரியமானவர்களே, இந்த நாராயண் வாமன் திலக் இயேசு கிறிஸ்துவை தன் வாழ்வில் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்பு தன் குடும்பம் எதிர்த்தாலும் தான் வாழும் சமூகம் எதிர்த்தாலும் கிறிஸ்துவை இந்த உலகுக்கு அறிவிக்க வேண்டும், இயேசுவே மெய்யான தெய்வம் என்பதை இந்த உலகம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக தான் வசித்த பகுதியில் தன் மொழி பேசும் மக்களுக்காக எழுநூற்றி தொண்ணூத்தி எட்டு மராத்திய மொழியில் கிறிஸ்தவ பாடல்களை அவர் எழுதி பாடியிருக்கின்றார். பிரியமானவர்களே, அவர் ஆற்றிய பணி இன்றும் போற்றுதலுக்குரியதாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, நீங்கள் இயேசுவை இரட்சகராக சுதந்திரித்திருக்கிறீர்களா? அப்படியானால் நீங்கள் பெற்ற அந்த இன்பத்தை பிறருக்கு கொடுக்க நீங்கள் என்ன செய்திருக்கின்றீர்கள்? இன்னும் நீங்கள் வாழும் பகுதியில் இயேசுவை அறியாத கூட்டம் இருக்கிறார்கள். அவர்கள் எவ்விதத்திலாவது இயேசுவை அறிய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு நீங்கள் கிறிஸ்துவை பறைசாற்ற வேண்டும், கிறிஸ்துவை வெளிப்படுத்த வேண்டும். இன்றும் மிஷனரி பணிகளுக்கான ஆட்கள் தேவை இருக்கிறது. ஆம், மிஷனரி பணிக்காக ஜெபியுங்கள், கொடுங்கள். கர்த்தர் அழைப்பாரானால் துரிதமாக கடந்து சென்று கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம், நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம், யோவான் ஒன்பது பத்து அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.